வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு வாரத்திற்கு முன்பு தான் vetri vasanth vaishnavi ஜோடிக்கு ரொம்பவும் கிராண்டாக திருமணம் நடந்து முடிஞ்சுது. இந்த நிலையில் ஒரு வாரத்துக்கு பிறகு இப்போது vaishnavi அவங்க vetri vasanth அவர்களை பற்றி சோசியல் மீடியாவில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அதுவும் ரொம்பவும் உருக்கமாக அந்த பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அது என்னன்றது தான் பார்க்க போகிறோம். vaishnavi அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்ன நீங்கள் ரொம்பவும் நேசிக்கிறீங்க, அது எல்லாத்துக்குமே நன்றி. என் முகத்தில் இந்த அளவுக்கு மகிழ்ச்சியை நான் பார்த்ததே இல்லை, அந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்கு நன்றி. என்னோட காதல் உங்கள் மேலே நாளுக்கு நாள் வலுவடைஞ்சிட்டே வருது. என்னை சிரிக்க வைக்கிறீங்க. உங்களோட இருக்கிறது எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியை தருது. இந்த சந்தோஷத்தை வேறு யாராலையும் எனக்கு கொடுக்க முடியாது. இந்த அளவுக்கு என்னை பற்றி நான் யாரிடமும் இவ்வளோ வெளிப்படையாக நான் சொன்னது கிடையாது. என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்ச ஒரே நபர் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் என் வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடி நான் என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். இருந்தும் நீங்கள் வந்து தரையில் உடைந்து கிடந்த துண்டுகளை போல் எடுத்து என்னை மீண்டும் ஒன்றா சேர்த்துருக்கீங்க. மீண்டும் ஒரு முறை எப்படி நம்புவதுன்னு எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. என்னோடய வாழ்க்கையில் ஒரு சிறந்த நபர்னால் அது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக vaishnavi அவங்க இப்போ தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. இதே போல் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போது vaishnavi அவங்க தன்னோட ponni சீரியலில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கலந்துக்கிட்ட புகைப்படங்களுமே இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இருவருக்குமே எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் tamil universe சார்பாக சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.